வணக்கம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டாஷ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொட்டாஷ் வந்து ரொம்ப முக்கியமானது. தலை, மணி, சாம்பல், அந்த சாம்பல் சத்து தான் வந்து பொட்டாஷ். பொட்டாஷ் வந்து ஒவ்வொரு பயிருக்கும் பூ எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து பொட்டாஷ் சத்து தேவை. பொட்டாஷ் சத்து எது கொடுக்குறோம்னா எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த பொட்டாஷ் சத்து. பொட்டாஷ் போடாமல் வந்து எந்த விவசாயிகளுமே காய் அறுவடை பண்ணுறது, காய் சைஸு, காய் ஊறுறது, காய் வெயிட்டு, அந்த காய்க்குள்ளே இருக்க விதைகள் வந்து முதிர்ச்சி அடைகிறது, இது எல்லாத்துக்குமே பொட்டாஷ் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த பொட்டாஸை வந்து என்ன, எம்ஓபினா என்ன, அடுத்தது வந்து எஸ்ஓபினா என்ன, பொட்டாஸில் வந்து ஆசிட் இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஆசிட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பொட்டாஸ் வந்து நீங்கள் பனி ஈரத்தில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பனி ஈரத்தில் பொட்டாஸ் போட்டால் ஏன் வந்து இலையெல்லாம் அப்படியே நெருப்புனால சுட்ட மாதிரி வெந்து போன மாதிரி போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டாஸ் வந்து ஒவ்வொரு பயிருக்குமே ரொம்ப முக்கியமானது. இந்த பொட்டாஸ் பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிறணுமா அப்படின்னு சொல்லி கூட, இந்த மாதிரி டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லி கூட நிறையா விவசாயிகள் கேள்வி வரலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிறணும். சயின்ஸ் படியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், சும்மா மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிறக்கூடாது. அறிவியல் பூர்வமாகவும் அதில் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அப்போ தான் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து MOP அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா muriate of potash. அடுத்தது வந்து SOP. எஸ்ஓபினா சல்ஃபர் ஆஃப் பொட்டாஷ். இதுதான் வந்து இதோட விரிவாக்கம். சல்ஃபர் ஆஃப் பொட்டாஷ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்டில் எப்படி வருதுன்னா 0 0 50 அப்படின்னு பயன்படுத்துகிறீங்கல்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு 0 வந்து யூரியா, அது இருக்காது. ரெண்டாவது 0 வந்து பாஸ்பரஸ், அது இருக்காது. மூணாவது வந்து 50% இருக்குல்ல பொட்டாஸ், அது மட்டும்தான் இருக்கும். இது கூட வந்து சல்ஃபர் ஆட் பண்ணியிருப்பாங்க. சல்ஃபர் வந்து ஒரு சில பேக்கிங்கில் காமிச்சிருப்பாங்க, ஒரு சில பேக்கிங்கில் வந்து காமிக்காமல் இருப்பாங்க. காமிக்காமல் இருப்பாங்கன்னா சைடில் போட்டிருப்பாங்க 17.5% அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் சல்ஃபர் சேர்ந்துருக்கும். இந்த சல்ஃபர் சேர்ந்துருக்கிறதுனால இதை வந்து நம்ம இலைவழியாக கொடுக்குறோம்ல, 0 0 50 அடிங்க, பொட்டாஷ் கிடைக்கலன்னா 0 0 50 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் நிறையா பேருக்கு. அந்த 0 0 50 தான் வந்து SOP. எஸ்ஓபிங்கிறது அதுதான் சல்ஃபர் ஆஃப் பொட்டாஷு. இது வந்து நீங்கள் இலைவழியாக கொடுக்குறதுனால, இல்லை சல்ஃபர் இருக்கிறதுனால பயிருக்கு எந்த பாதிப்பையும் உண்டாக்காது. ப்ளஸ் வந்து நீங்கள் இலைவழியாக கொடுக்கும்போது வந்து இலைவழியாக பயிர் எடுத்துக்க பயிருக்கு எந்த அந்த கருகள் இந்த மாதிரி பிரச்சனைகள், இலையில பட்டால் இலை வெந்து போகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதே மாதிரி அடுத்தது வந்து MOP. MOP வந்து muriate of potash. இந்த மூரியேட் ஆஃப் பொட்டாஷுங்கிறதுல மூரியேட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா hydrochloric acid, அதோட இதுதான் வந்து மூரியேட் அப்படின்னு சொல்கிறாங்க. chloride அப்படின்னு கூட சொல்கிறாங்க, chloride ஆசிட் அப்படின்னு. இது வந்து இலையில பட்டுச்சுன்னா இலை கண்டிப்பாக வெந்து போகும். ஆனால் இது hydrochloric acid வந்து வயலில் போடலாமா, பயிருக்கு போடலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட பிஹெச் லெவல் வந்து ரொம்ப கம்மி தான். 1லேருந்து 2 தான் இருக்கும். பிஹெச் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் மண்ணில் தான் போடணும். இது போடும்போது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கணும், ரொம்ப முக்கியம். பொட்டாஷ் வந்து எப்போ போட்டாலுமே வயலில் வந்து மினிமம் வந்து 1.5 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதே மாதிரி பொட்டாஷ் வந்து லிமிட்டடாக போட சொல்கிறாங்க. பொட்டாஷ் வந்து அதிகமாக கொண்டு போய் கொட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அதுவே வந்து மண்ணோட தன்மையை மாற்றலாம், இல்லை பயிரே வந்து பாதிக்கலாம். இளம் பயிருக்கெலாம் வந்து கண்டிப்பாக பொட்டாஷ் போடக்கூடாது. இந்த நம்ம போடுற சிகப்பு கலர் பொட்டாஷ் வந்து இளம் பயிருக்கு வந்து கொடுக்கவே கூடாது. மினிமம் வந்து ஒரு 50லேருந்து 60 நாள், அல்லது வந்து இப்போ கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற விலைவாசிக்கு பொட்டாஷ் எப்போ போடலாம்னு கேட்டிங்கன்னா பூ வரும்போது போடுங்க. பூ வரும்போது அமோனியா போட சொல்கிறோம். ஒவ்வொரு பயிருக்குமே, இந்த பயிருன்னு இல்லை, எல்லா பயிருக்குமே பூ எடுக்கிற ஸ்டேஜில் பூ எடுக்கும்போது வந்து பொட்டாஷ் கொடுங்க. அதுக்கு முன்னாடி பொட்டாஷ் தேவையில்லை. இந்த hydrochloric acid என்ன பண்ணும்னா தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நியூட்ரியண்ட்டாக மாறி வேலை செய்யும். தண்ணி கம்மியாக வச்சோ சும்மா சகதியாக வச்சு இந்த மாதிரி இதுகளில் போட்டிங்கன்னா இதுவே வந்து பயிரை பாதிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நிறையா பேருக்கு நடந்திருக்கலாம். நடந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் பொட்டாஷ் போட்டேன், தண்ணி கம்மியாக வச்சு போட்டேன், அல்லது வந்து போட்டு தண்ணி பாய்ச்சாமல் விட்டேன், இந்த மாதிரி பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சந்தோஷம், தெரியலைன்னா தெரிஞ்சுக்கோங்க. hydrochloric ஆசிட்டுங்கிறது வந்து கொஞ்சம் வீரியமான ஆசிட்டு தான். இந்த ஆசிட்டு வந்து இது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. லிமிட்டடாக நீங்கள் பயன்படுத்துகிற பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் பயன்படுத்துகிற வச்சு அது வந்து நல்லாவும் இருக்கும். ப்ளஸ் வந்து அதிகமாக வந்து டோசேஜ் போச்சுன்னா, தண்ணியோட அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து பயிரை பாதிக்கவும் செய்யும். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா அந்த ஆசிட்டோட வீரியம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. பொட்டாஷ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பயிர் எடுத்துக்கிறோம். மண்ணுக்கு ஒரு பயிருக்கோ எந்த பாதிப்பையுமே உண்டாக்காது. சப்போஸ் அதோட அளவு அதிகமாக போய் தண்ணியோட அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா பயிரை வந்து பாதிக்கும். அதனால தான் வந்து பொட்டாஷ் போடும்போது வந்து ரொம்ப கவனமாக போட சொல்லுவாங்க. அடுத்தது அதே மாதிரி பனி ஈரத்தில் ஏன் பொட்டாஷ் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, பனி ஈரத்தில் வந்து இலைகளில் ஒட்டிக்கிறோம். இலைகளில் ஒட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இலை வெந்து போகும். ஆனால் நீங்கள் அந்த sop சொன்னல, சல்ஃபரும் பொட்டாஷும் மட்டும்தான் இருக்கும். அது வந்து இலையில் கொடுக்கலாம். அது இலையில ஒட்டுச்சுனாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதில் வந்து sop sulphur of potash தான் இருக்குது. இது MOP muriate of potash. இதையும் வந்து நிறையா பேர் வந்து இலை வழியாக நம்ம கொடுக்க சொல்லியிருப்போம். ஆனால் வந்து அளவு ரொம்ப கம்மியாக கொடுக்க சொல்லியிருப்போம். 1/4 கிலோ, 100 கிராம், 200 கிராம் அந்த மாதிரி தான் கொடுக்க சொல்லியிருப்போம். இது ஸ்ப்ரேயிங்கில் இலை வழியாக கொடுக்கறதுனாலும் மினிமம் வந்து 150லேருந்து 200 லிட்டர் தண்ணிக்காவது கலக்க சொல்லியிருப்போம். தண்ணியோட அடர்த்தி அதிகமாச்சுன்னா இந்த ஹைட்ரோகுளோரிக் ஒன்றும் பண்ணாது. தண்ணியோட அளவு கம்மியாச்சுன்னா பயிரை பாதிக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான், நல்லா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொட்டாஸ்னால் என்ன, அந்த மியூரியேட்டுங்கிறது வந்து muriate acid, hydrochloric acid தான் வந்து muriate of potash. இது வந்து இந்த ஆசிட் வந்து எங்கே சுரக்கும்னா நம்ம செரிமான குடல் இருக்குல்ல, hydrochloric acid, அது வந்து நம்ம செரிமான குடலில் சுரக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை செரிக்க வைக்கிறது இந்த hydrochloric acid தான். அதே மாதிரி அது வந்து நம்ம குடலுக்குள்ளே சுரக்குது. நம்ம சாப்பாடு சாப்பிட்டோம்னா சாப்பாடு செரிக்கும். சப்போஸ் சாப்பாடு சாப்பிடாதவங்களுக்கு இந்த அல்சர் இந்த மாதிரிலாம் வருதுன்னா அந்த சுரப்பி சுரக்கும் போது வந்து இந்த ஆசிட் சுரக்கும் போது நம்ம சாப்பாடு எதுவும் இல்லைன்னா நம்ம குடலை பிச்சிரும். அதே ஆசிட் தான் இது வந்து பயிருக்கு அந்த தண்ணி வச்சு போட்டிங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ நம்ம குடலில் எப்படி சாப்பாடு இல்லைன்னா நம்ம குடலை பிச்சிருதோ அதே மாதிரி தண்ணி வச்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணாது. தண்ணி கம்மியாக வச்சோ அதோட செயல்பாடுகள் வந்து நம்ம பயிரை பாதிக்க ஆரம்பிக்கும். அதனால் பொட்டாஷ் வந்து எப்போவுமே பூ வரும்போது போடுங்க. பொட்டாஷ் வந்து அதே மாதிரி போடையில் ஏக்கருக்கு மினிமம் வந்து 15லேருந்து 20 கிலோவுக்கு மேலே பொட்டாஷ் போடாதீங்க. காய்கறி பயிர்களுக்கெல்லாம் 10 கிலோ போடுங்க, 15 கிலோ, 12 கிலோ அந்த மாதிரி போடுங்க. நெல் பயிருக்கெல்லாம் வந்து மினிமம் வந்து 15லேருந்து 20 கிலோக்குள்ளே போடுங்க. கடைசி உரமாக மட்டும் பொட்டாஷ் போடுங்க. பொட்டாஷ் அதிகமாக கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அமோனியா கூட வந்து போடையில் கம்மியான அளவுலேயே பொட்டாஷ் போடுங்க. அடுத்தது சில விவசாயிகள் என்ன பண்ணுவீங்கன்னா நெற்பயிரெலாம் நட்ட உடனே பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் போட்டுருவீங்க மொதல் உரத்துலேயே. அதே மாதிரி இளம் பயிர்கள்லாம் சில பருத்தி இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் வச்ச பயிர் உடனே 30 நாள்லேயே பொட்டாஷ் போடுறீங்க. அதெல்லாம் போடாதீங்க. கடைக்காரவங்க கொடுத்தாலும் அந்த டயத்தில் போடாதீங்க. பூ எடுக்கும்போது எப்போவுமே பொட்டாஷ் போடுங்க. அதுக்கு முன்னாடி பொட்டாஷே கொடுக்காதீங்க. பூ எடுத்து நல்லா பூ வச்சோடனே அதுக்கப்புறம் பொட்டாஷ் போடுங்க. இப்போ நெல்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ எடுத்து வெளியில் வரும்போது தான் பொட்டாஷ், அமோனியா பொட்டாஷ் போடுவோம். அதே மாதிரி பருத்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து தான் பூ எடுத்துக்கிட்டு வரோம். ஒரு பாதி பூ வந்தோடனே அடுத்த உரம் போடையில் பொட்டாஷ் போடுங்க. அந்த மாதிரி கொடுங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பொட்டாஷ் வந்து எடுத்தோடனே ஆரம்ப ஸ்டேஜில் கொடுக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அந்த பூ பருவத்துக்கு தான் பொட்டாஷ் தேவை, அப்போ மட்டும் கொடுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே. வாழ்க தமிழ்.